அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
எண்ணாகமம்
12ஆம் அதிகாரம் 10. மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கிப் போயிற்று. மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாயிருக்கக் கண்டான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சத்திய வசன நிகழ்ச்சியை காண்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. வியாதிகள் என்கிற ஒரு தலைப்பிலே தொடர் செய்திகளை நாம் கற்று வருகிறோம். அருமையானுள்ளே, வியாதிகள் நம்முடைய வாழ்க்கையிலே முக்கிய பங்கு வகித்து விடுகின்றன. வியாதி இல்லாத ஒரு வாழ்வை நாம் விரும்புகிறோம், வாஞ்சிக்கிறோம். வியாதி வந்துவிட்டால் நம்முடைய அழகை மாற்றி விடுகிறது, உருவத்தை மாற்றி விடுகிறது, நம்முடைய வாழ்வினுடைய தன்மையே மாற்றி விடுகிறது. நம்முடைய ஜீவியத்திலே வியாதி இல்லாத ஒரு வாழ்வுக்காக அநேகர் ஜெபிக்கிறீர்கள், நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆனால் வியாதி என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. அருமையானவர்களே, வியாதிகளுக்கு ஏன் வியாதிகள் வருகிறது என்கிற பல காரணங்களை நாம் திருமறையிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முற்படுகிறோம். ஆனால் வியாதி ஏன் வருகிறது என்றால் ஒரு காரணம் பொறாமை என்று சொல்லலாம். பொறாமை என்றால் எலும்புருக்கி என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகவே எலும்புருக்கி வியாதி என்று சொன்னால் ஒருவேளை அது வித்தியாசமான ஒரு வியாதி. இந்த எலும்புருக்கி வியாதி உள்ளவர்களை கண்டாலே அவர்களுக்கு அந்த வியாதி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். தயவு செய்து தவறாய் புரிந்து கொள்ளாதிருங்கள். எலும்புருக்கி வியாதி உள்ளவர்கள் எல்லாரும் பொறாமை உள்ளவர்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் வேதாகமத்திலே பொறாமை உள்ளவர்களை எலும்புருக்கி வியாதி என்று சொல்லி உருவகமாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய வியாதிகளுக்கு பல்வேறு காரணம் அங்கு பொறாமை. பொறாமைக்கும் பெருமைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பெருமை என்றால் என்ன? தான் பெற்றுக்கொண்டதை எண்ணி அது மேட்டிமையாய் எண்ணுவது, அல்லது தான் பெற்றுக்கொண்டதை மற்றவர்களோடு ஒப்பிட்டு அவளிடத்தில் இல்லாதது தன்னிடத்தில் இருப்பதாக எண்ணிக்கொண்டு மேட்டிமையாய் எண்ணுவது, மேட்டிமையாய் பார்ப்பது, மேட்டிமையாய் பேசுவது, மேட்டிமையாய் நடத்துவது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்வது பெருமையின் விளைவு.
ஆனால் பொறாமை என்றால் என்ன? தன்னிடத்தில் இல்லாததை இன்னொருத்தில் இருக்குமானால், அல்லது தான் பயன்படுத்தப்படாத நிலையிலே இன்னொருவர் பயன்படுத்தப்படுவாரானால், தான் பெற்றுக்கொள்ளாத அந்த பதவி ஸ்தானத்தை இன்னொருவர் பெற்றுக்கொள்வாரானால், தான் நிம்மதி இல்லாத சூழ்நிலையிலே இன்னொருவன் மகிழ்ச்சியோடு இருப்பதை காண்பானானால் அநேகருக்குள்ளே பொறாமை வந்து விடுகிறது. பொறாமை நிறைந்த மக்கள் மத்தியிலே பொறாமை நிறைந்தவர்களாக நாம் வாழுகிறோம் என்று ஒரு எழுத்தாளர் இவ்வாறு எழுதுகிறார். அது எவ்வளவு உண்மைதான். பொறாமை நிறைந்த மக்கள் மத்தியிலே பொறாமை நிறைந்த மக்களாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நண்பர் சொல்வார், ஆமையிலே பெரிய ஆமை பொறாமை என்று சொல்வார். அது உண்மைதான். பொறாமை மாத்திரமல்ல, பெருமையும் நம்முடைய மனித வாழ்வை அழிக்கக்கூடிய வலிமை படைத்தது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பொறாமை எவ்வாறு வியாதிகளை உருவாக்குகிறது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். சங்கீத புஸ்தகத்திலே அங்கே 37ஆம் சங்கீதத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, வேத வசனத்திலே சொல்லப்படுகிறது, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்வர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே என்று சொல்லப்படுகிறது. இது வேத வசனத்திலிருந்து வருகிற ஒரு அருமையான உண்மையாகவும். ஆகவே பொல்லாதவர்களை குறித்து நாம் எரிச்சல் அடையக்கூடாது, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேலும் பொறாமை கொள்ளக்கூடாது என்று வேதவசனம் சொல்கிறது. அருமையானவர்களே, இந்த பொறாமை என்பது நம்முடைய மனித வாழ்க்கையிலே வியாதிக்கு எவ்வளவு காரணம் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். பொறாமையினால் வந்த விளைவுகளை வேதாகமத்திலே பல இடங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே யோசேப்பு குறித்து அவன் சகோதரர்கள் பொறாமை பெற்றார்கள். காரணம் என்ன? அவனுடைய தகப்பன் அங்கே யோசேப்பின் மேல் அதிக அன்பு வைத்திருந்தான். அதே சமயத்திலே ஒரு பலவர்ண அங்கியை செய்து கொடுத்திருந்தான். அதே சமயத்திலே இந்த யோசேப்பு வாழ்க்கையிலே சொப்பனங்களை கண்டான். ஆகவேதான் அந்த சொப்பனத்தின் நிமித்தம், தகப்பனுடைய அன்பின் நிமித்தம், அந்த பலவர்ண அங்கி நிமித்தம் யோசேப்பின் மேலே சகோதரர்கள் பொறாமை கொண்டார்கள். அதனுடைய விளைவு என்ன? 13 ஆண்டுகள் யோசேப்பு கஷ்டப்பட்டான். அதே சமயத்திலே பழைய ஏற்பாட்டிலே 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்திலே 7-9 நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே தாவீதுக்கு விரோதமாக அங்கே சவுல் ராஜா அங்கே பொறாமைப்படுகிறார். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொல்லி பெண்கள் பாடின உடனே அங்கே சவுல் ராஜாவின் உள்ளத்திலே அங்கே வக்கிரம் அல்லது பொறாமை தலை தூக்கி ஆட ஆரம்பித்தது. அன்று முதல் கொல்ல பிரயாசப்பட்டான். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேலே வேதபாரகர்கள், பரிசேயர்கள், ஆசாரியர்கள், அரசியல்வாதிகள் பொறாமைப்பட்டு அவருக்கு உரமாய் செயல்பட்டதை வேதாகமத்திலே நாம் காண முடிகிறது. மத்தேயு நற்செய்தி நூல் 27ஆம் அதிகாரம் 17 பொறாமையினாலே அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லி பிலாத்து அறிந்தான் என்று வேதவசனம் சொல்கிறது. பவுலுடைய வாழ்க்கையிலும் கூட அவனுடைய ஊழியத்தை குறித்து பலர் பொறாமைப்பட்டார்கள். பிலிப்பி நிருபம் 1ஆம் அதிகாரம் 16-18 வரை வாசித்து பாருங்கள். பவுலுடைய ஊழியத்தை நிமித்தம் அநேகர் பொறாமையினாலே அவனுக்கு வேதனையை கூட்டுவதற்காக பணி செய்ததை நாம் திருமறையிலே காண முடிகிறது. அருமையானவர்களே, நம்முடைய ஜீவியத்தில் இன்றைக்கு இந்த பொறாமையின் சூழ்நிலையிலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பொறாமை வருவதற்கு காரணம் என்ன? மன ரம்பியம் இல்லாத ஒரு காரியம், போதும் என்று சொல்லாத ஒரு நிலைப்பாடு தான் இந்த பொறாமைக்கு ஒரு காரணம். இந்த பொறாமையினாலே கசப்பு வருகிறது. இந்த பொறாமையினாலே குறுக்கு வழிகளை நாம் நாடி தேட ஆரம்பித்து விடுகிறோம். எஸ்தர் புஸ்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 5ஆம் அதிகாரம் 15 அங்கே ஆமான் என்கிற ஒரு மனிதன் மொர்தெகாயை குறித்து அவன் பொறாமைப்பட்டதனுடைய விளைவு என்ன? யூதர்களையே அவன் கொல்ல அவன் வழி தேடியதை வேதாகமத்திலே வாசிக்க முடிகிறது. ஆகவே பொறாமை வேதாகமத்திலே அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொறாமையினுடைய விளைவுகளும் வேதாகமத்திலே குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. நம்முடைய மனித வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே, சபைகளிலே, ஊழியங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே, நம்முடைய ஸ்தானங்களிலெல்லாம் மனிதர்கள் பொறாமைப்படுகிற நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் பொறாமை வராத அளவிற்கு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். எண்ணாம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்திலே 1-16 வாக்கியங்களை நீங்கள் கவனமாய் வாசித்து பாருங்கள். இந்த பகுதியிலே அங்கே மீரியாம், ஆரோன் இவர்கள் இருவருடைய பொறாமையினாலே மீரியாம் வியாதிப்பட்டாள் என்பதை வேதாகமத்திலே அறிந்து கொள்ள முடிகிறது. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்திலே பாருங்கள். அங்கே வேத வசனம் மிக தெளிவாய் சொல்கிறது. 10வது வாக்கியத்திலே மீரியாம் குஷ்டரோகியாய் காணப்பட்டாள். இந்த அதிகாரம் வித்தியாசமான ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்தை நான் விளக்க விரும்புகிறேன். அங்கே ஒரே குடும்பத்திலே 3 ஊழியர்கள். ஒருவர் மோசே, அவர் தீர்க்கன். அங்கே ஆரோன் ஆசாரியன். மீரியாம் என்கிற அந்த பெண் அவளும் ஒரு தீர்க்கதரிசனியாய் இருந்தாலும் கூட அவளுடைய முக்கியமான பணி என்ன? அவள் தேவனை ஆராதிக்கிற ஒரு வர்ஷிப் லீடர். ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரே குடும்பத்திலே ஒருவன் தீர்க்கன், ஒருவன் ஆசாரியன், ஒருவர் வர்ஷிப் லீடர்.
இன்றைக்கி அநேக இடங்களிலே ஒரே குடும்பத்திலே இப்படிப்பட்ட மக்கள் அங்கே மாறி பணி செய்வதை கண்டு நான் ஆண்டவரை மகிமைப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் அருமையானவர்களே, ஆண்டவர் குடும்பத்திலே இப்படிப்பட்ட தாலந்து உள்ளவர்களை எழுப்புவார்களானால் கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். ஆனால் குடும்பத்துக்காக ஒருவேளை ஊழியத்தை வளைக்க தவறான முறையிலே குடும்பத்தை நாம் பயன்படுத்தும் போது அது ஆபத்தாக அது முடிந்து விடுகிறது. இங்கே எண்ணாம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்திலே வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அங்கு ஆரோனும் அங்கே மீரியாமும் மோசே எத்தியோப்பிய ஸ்திரியை விவாகம் பண்ணி நிமித்தம் முறுமுறுத்தார்கள். அருமையானவர்களே, இந்த எத்தியோப்பிய ஸ்திரியை மோசே திருமணம் முடித்ததை அங்கே அவனை அழைத்த ஆண்டவர் கூட முறுமுறுத்ததாக வேதாகமத்திலே பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் இவர்கள் முறுமுறுக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இது வெளிப்படையான ஒரு காரணம். ஆனால் உள்ளான காரணம் இன்னொன்று இருக்கிறது. உங்களை குறித்து என்னை குறித்து பலர் பொறாமையோடு பேசுவார்களானால், எழுதுவார்களானால், சொல்வார்களானால், பல செயல்களிலே செய்ய முயற்சிப்பார்களானால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் சொல்லுகிற அந்த கருத்து, செய்தி, அந்த உண்மை ஒன்று. ஆனால் அடித்தளத்திலே அவர்கள் மனதில் இருக்கிற கருத்து வேறொன்றாகும். அங்கே எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்திலே 2 வருகிறது. என்ன வருகிறது என்றால், கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரமா பேசினார், எங்களை கொண்டும் அல்லவா பேசுகிறார் என்று சொல்கிறார்கள். நான் புரிந்து கொண்ட ஒரு உண்மை என்ன, இவர்கள் சொன்ன கருத்து என்ன, எத்தியோப்பிய ஸ்திரீயினுடைய விவகாரம். ஆனால் இவருடைய உண்மையான கருத்து என்ன, தேவனாகிய கர்த்தர் மோசேயிடத்தில் மாத்திரமா பேசுகிறார், எங்களை கொண்டும் பேசுகிறார் என்று சொல்லி அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். இதுதான் உண்மையான அஸ்திவார கருத்தாகும். அதாவது தங்களை ஆண்டவர் பயன்படுத்தவில்லையே, தங்களை மோசேயை போல பயன்படுத்தவில்லையே, தங்களை மோசேயை போல கனம் பண்ணவில்லையே, தங்களை மோசேயை போல பெரிய காரியங்களுக்கு அவர் பயன்படுத்தவில்லையே என்கிற ஆதங்கம், அந்த எண்ணம், அந்த கருத்து தான் இவர்களுக்குள்ளே பொறாமையாக உருவாக்கியது. அருமையானுள்ளே, நட்சத்திரங்களுக்கு நட்சத்திரம் வித்தியாசம் இருப்பது போல ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு கோணத்திலே பயன்படுத்துவார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற உங்களை ஒரு விதமாய் பயன்படுத்தலாம், என்னை இன்னொரு விதமாய் பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்துகிற ஆண்டவர் ஒருவரே. பயன்படுத்துகிற ஆண்டவரிடத்தில் போய் ஏன் இப்படி பயன்படுத்துகிறேன் என்று கேட்பதற்கு எனக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏனென்றால் அவர் பரம குயவன், நாமெல்லாம் அவர் கையில் உள்ள களிமண்ணாய் இருக்கிறோம். ஆகவே அவர் விரும்புகிறபடிதான் நம்மை அவர் பயன்படுத்துவார். இந்த இடத்திலே பாருங்கள், அங்கே மோசேக்கு விரோதமாய் ஆரோனும் அங்கே மீரியாமும் பேசுகிறார்கள். இதை ஆண்டவர் கேட்டார், மோசேயும் கேட்டார். ஆனால் ஆண்டவர் கேட்கிறார். அருமையானவர்களே, உங்களுக்கு விரோதமாக யார் பேசினாலும், உங்களுக்கு விரோதமாக யாராவது பொறாமையினால் செயல்பட்டாலும், உங்களுக்கு விரோதமாக யாராவது ஒருவர் ஒருவேளை வித்தியாசமான முறையிலே உங்களை விமர்சித்தாலும் நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்களுக்கு விரோதமாக பேசுகிறதை ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அதை கவனித்து கொண்டிருக்கிறார். அவர் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். இங்கே வேதவசனம் சொல்கிறது, மோசே அமைதியாயிருந்தான். அவன் எல்லா மனிதருக்கும் முன்பாக சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். சாந்த குணம் என்பதற்கு அருமையான விளக்கம் என்ன தெரியுமா? Power under control. மோசேக்கு கோபப்பட தெரியாதா? மோசேக்கு பேச தெரியாதா? மோசேக்கு மாறு பதில் சொல்ல தெரியாத? தெரியும். ஆனால் தன்னுடைய எல்லா குணங்களையும் எண்ணங்களையும் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருந்தான். அதுதான் சாந்த குணமாக சொல்லப்படுகிறது. 4 பேரை வைத்து குடும்பம் நடத்துகிற உங்களுக்கே சாந்தமில்லை. ஆனால் பல லட்சக்கணக்கான மக்களை வழிநடத்துகிற இந்த மோசே அவ்வளவு பிரச்சனையிலும் பொறுமையாயிருந்தார். ஆண்டவர் ஆகிய கர்த்தர் மீரியாமையும் ஆரோனையும் வரவழைத்து மோசேயை குறித்து சாட்சி பகருகிறார். என் தாசனாகிய மோசே உண்மையுள்ளவன், அவன் என் வீட்டில் எங்கு உண்மையுள்ளவன், அவனோடு நான் முகமுமாய் பேசுகிறேன், மற்றவர்களோடு சொப்பனத்திலே நான் பேசுகிறேன் என்று அவனை குறித்து சாட்சி சொல்கிறார். அவனை குறித்து மெச்சிக்கொள்கிறார். அவனை குறித்து அவர் உண்மையான காரியங்களை பகிர்ந்து கொள்கிறார். சொல்லிவிட்டு ஆண்டவர் கோபத்தோடு போய்விட்டார். கோபத்தினுடைய விளைவு என்ன? மீரியாம் அங்கு குஷ்டரோகியாய் மாறினாள். அருமையானவர்களே, மீரியாம் ஏன் குஷ்டரோகியாய் மாறினாள்? இது என்னுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய கேள்வி. என்ன கேள்வி என்றால், ஆரோனும் மீரியாமும் சேர்ந்துதானே இந்த அருமையான காரியத்தை செய்ய முற்பட்டார்கள், விரோதமாக பேச தொடங்கினார்கள், கூட்டணி அமைத்து மோசேக்கு விரோதமாக கங்கணம் கட்டினார்கள். ஆனால் தண்டனை ஆரோனுக்கு அல்ல, தண்டனை மீரியாமுக்கோ. என்னுடைய உள்ளத்தில் இது ஒரு பெரிய கேள்வி. ஆனால் நான் என்னுடைய புரிந்து கொள்ளுதல், இது என்னுடைய சொந்த கருத்தாய் நான் சொல்கிறேன். என்னவென்றால், ஆரோன் ஆசாரியன், மீரியாம் தீர்க்கதரிசினியானவள். ஆகவே மோசேக்கு விரோதமாய் 2 பேர் பேசினாலும் என்னுடைய சொந்த கருத்து என்னவென்றால், ஆரோனை காட்டிலும் மீரியாம் அதிகமாய் பேசியிருப்பாளோ என்று எண்ணுகிறேன். இது என்னுடைய கருத்து, இது வேதாகமத்தில் உள்ள கருத்தல்ல, என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன். ஆண்டவர் அங்கே குஷ்டரோகத்தை வருவித்து மீரியாமையை குஷ்டரோகியாய் மாற்றினார்.
அந்த சமயத்திலே ஆரோன் அலறி விடுகிறான். அவன் மோசேயை நோக்கி கெஞ்சி ஜெபிக்கிறான். அந்த சமயத்திலே மோசேயும் மீரியாமுக்காக ஜெபித்தார். ஜெபித்த போது ஆண்டவர் சொன்ன பதில் என்ன? ஒரு தகப்பன் முகத்திலே காரி துப்பி உண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ, அதே போல அவள் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட வேண்டும். மறுபடியுமாய் எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 14 வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினது உண்டானால் இதோ அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ, அதுபோலவே அவள் 7 நாள் பாளையத்துக்கே புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள் என்று சொன்னார். அருமையானவர்களே, ஒரு தகப்பன் அவளுடைய தகப்பன் அவள் முகத்திலே துப்பினால் 7 நாள் விலக்கப்பட வேண்டுமோ, அதே போல பரம தகப்பனாகிய கர்த்தாதி கர்த்தர் அவளுக்கு கொடுத்த தண்டனை இப்படிப்பட்ட ஒரு தண்டனை, அவள் 7 நாள் விலக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை சொன்னார். அருமையானவர்களே, மீரியாம் ஒரு நல்ல பெண்மணி, மீரியாம் ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசினி, மீரியாம் ஒரு ஒர்ஷிப் லீடர். ஆனால் தேவ மனிதனுக்கு விரோதமாய், தேவனுடைய ஊழியத்தை செய்கிற அடியானுக்கு விரோதமாய் எழும்பி அவள் காரணமில்லாத முறையிலே அவள் பேசினதுடைய விளைவு என்ன? குஷ்டரோகத்திலே மாட்டிக்கொண்டாள். அதனால்தான் முதலாவது நான் சொன்னேன், பொறாமை நம்முடைய வாழ்க்கையிலே வியாதிகளை உண்டு பண்ணி விடுகிறது. இந்த பொறாமை மாத்திரம் மீரியாமுக்கும் ஆரோனுக்கும் வரவில்லை என்றால் என்ன நடைபெறும் என்றால், மீரியாம் வாழ்க்கையிலே குஷ்டரோகம் வந்திருக்காது. மீரியாம் குஷ்டரோகம் வந்ததினாலே 7 நாட்கள் அவள் தனித்து வைக்கப்பட்டாள். அந்த 7 நாட்களுடைய விளைவினாலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய பயணம் தடைபட்டது. 7 நாட்கள் அங்கே பயணம் தடைபட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையினுடைய பொறாமை நமக்கு பல்வேறு வியாதிகளை வரவழைக்கக்கூடிய நிலையிலே அது காணப்படலாம். ஆனால் இந்த வியாதியின் மத்தியிலும் அங்கே ஆரோன் அழுதான், அங்கே மோசே ஜெபித்தான், அங்கே மீரியாம் அழுதாளா நமக்கு சொல்லப்படவில்லை. அவள் அழுதிருக்கலாம். ஆனால் நடந்தது என்ன? ஆண்டவர் அந்த பாவத்தை மன்னித்தார். பாவத்தினால் வந்த வியாதியும் மன்னித்து மறுபடியுமாய் தம்மண்டையிலே, தம்முடைய மக்கள் அண்டையிலே அவளை சேர்த்து கொண்டார். என்ன ஒரு ஆச்சரியம் காருங்கள். ஆகவேதான் நான் வலியுறுத்துகிறேன், பொறாமையினால் வியாதிகள் வரலாம். சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள்ளே பொறாமை எந்த அளவுக்கு இருக்கிறது?
எந்த சதவீதத்தில் இருக்கிறது? சிலருக்கு 5% இருக்கலாம், சிலருக்கு 100% இருக்கலாம். ஆனால் 5 100 எல்லாமே பொறாமைதானே. ஆகவே கல்வாரி அண்டையிலே வருவோம். எனக்காக உங்களுக்காக தன்னையே தியாகபலியாய் கொடுத்த அந்த ஆண்டவரை உற்று பார்ப்போம். ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும், இந்த பொறாமை என்கிற அந்த தீயிலிருந்து நான் வெளியே வர உதவி செய்யும், இந்த பொறாமையினாலே ஏற்பட்ட வியாதியிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார், உங்களை விடுவிப்பார், உங்களுக்கு அதிசயம் செய்வார். நாம் கண்களை மூடி நாம் பிரார்த்தனை செய்வோம். அன்பின் பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம். பொறாமையும் பொறாமையினுடைய விளைவுகளையும் வேதாகமத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். நல்ல ஊழிய குழுவாக இருந்த ஆரோன், மோசே, மீரியாமுக்குள்ளே பொறாமையினுடைய விளைவினாலே ஏற்பட்ட வியாதிகளை நாங்கள் கற்றுக்கொண்டோம். மீரியாமினுடைய வாழ்க்கையின் பொறாமையினுடைய விளைவு குஷ்டரோகம் என்பதை புரிந்து கொண்டோம். எங்கள் வாழ்க்கையிலே பொறாமையினாலே இப்படிப்பட்ட எந்த வியாதிகளும் எங்களுக்கு வராதபடி பாதுகாத்து கொள்ளும். பொறாமையினாலே வந்த வியாதிகளை சொஸ்தமாக்கும். இந்த செய்தியை கேட்கிற மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.